நான் கேனைய மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கணும். ஏன் டீ ஆறிரும்? ஏன் டீ இங்கே பாரு. Charanக்கு வந்து ஃபீவரு. நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சு.
ஹாஸ்பிட்டலோட ரெகுலர் கஸ்டமர் நாங்கள் தான். அடிக்கடி ஃபீவர் அண்ணனுக்கு வந்தால் தம்பிக்கு, தம்பிக்கு வந்தால் அண்ணனுக்கு.
ஆமாம், இல்லை அப்போ தானே பார்க்குறவங்க நம்புவாங்க. ஏன்னா அப்படியா? ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. ஓகேவா?
ஓகே, வேணாம், ஹாஸ்பிட்டல் வர போகிறோம்.
என்ன சொன்னாங்க?
டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க. நீங்கள் வந்தாலே ஒரு நாளே ஓடிடுது ஹாஸ்பிட்டல் வந்தாலே.
இப்போ நாங்கள் பேக்கரிக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆமாம் ஆமாம்
சரண் பசிக்குதுன்னு சொல்லிட்டான்.
ஆமாம், Charanக்காக தான் வந்தோம், வேறு யாருக்காகவும் வரல.
பே என்னடா கொஞ்சம் கூட பயப்படலையாடா டேய். பல்பு வாங்க வச்சுட்டியாடா. ஃபீவர் பரவாயில்லையா? சிங்கப்பட்டா ஆட்டோக்காரன்.
பேரண்ட்ஸ் மீட்டிங் ஏவன் வந்துடும்.
ஆ வந்துருவியா? சூப்பர், வெரி குட்.
நானும் ஏவன் நான் தூக்கிட்டு வந்தேன்.
தூக்கிட்டு போ உள்ள.
நான் போக முடியாது, எனக்கு ஃபீவர்.
ச்சே, ம் பயமுறுத்தலான்னு பார்த்தா ஆ
நாங்கெல்லாம் கெத்து, பாய்ஸ்லாம் கெத்து, கேர்ள்ஸ்லாம் வெட்டி.
ம் பயமுறுத்தலான்னு ரெடியாக உட்காந்துருந்தேன்டி. கொஞ்சம் கூட மதிக்கலடி சரண்.
யாரும் அவனுங்க நம்மளுக்கும் மேலே இல்லை. சொல்லி கொடுத்தது நான்.
என்னது
உனக்கு ஏன் உனக்கு வெரி குட் வெரி குட்னு சொன்னீங்க? சொல்லி கொடுத்தது நான். எனக்கு ஒரு வெரி குட் இல்லை.
எழுதுனது நாங்க, எழுதுனது நாங்க.
அம்மா உனக்கு வெரி குட்டுக்கும் மேலம்மா, வெயிட் பண்ணம்மா. இருடா டேய், உனக்கு வெரி குட்டுக்கும் மேலே வெயிட் பண்ண, அவசரப்படாத.
We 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 குட்டா மேலே.
அதுக்கும் மேலே வா வா வா. ம்
சரி, இப்போ ரெடி ஸ்டார்ட்.
ஓய்,
One two.
Biryani.
ஆ பிரி இப்போ பிரியாணி உனக்கு.
இதுக்கு பெல்ட்
வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு பேப்பர் வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு.
பேப்பரா வந்துருச்சா?
எடு எடு பேப்பர் எடு. வா வா வா, ஒரு மார்க் குறைஞ்சிருக்க கூடாது. வா வா வா, அண்ணன் தம்பி எல்லாரும் வாங்க. அடுத்தனா உனக்கு ஒரு அடி விழுகும்பா சொல்லிட்டு இப்பவே.
எடுத்தா தானே,
ஓ அடுத்தாதானே. வாங்க சீக்கிரம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வாங்க தங்கமே. பேப்பரை பார்க்கலாம் நம்ம. நீங்களும் இந்த மாதிரி அடி வாங்கியிருக்கேம்மா நிறையா.
நம்ம வாங்காத அடியே கிடையாது.
அதே நீ பெருமையாக சொல்கிற பத்தியா? அங்கே நிற்கிற நீ பார்க்கலாம்.
அடி வாங்குற பிள்ளை தான் லைஃப்பில் நல்லா வரும்.
ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துட்டாங்களா?
ம் என் பையனுக்கு இந்த விஜய்க்கு ஃபைலெல்லாம் போட்டு கொடுத்தேன். ஃபைலில் வச்சு கொண்டு வாடா பேப்பர் என்ன.
ம் கத்துறான் பாரு.
கத்துறாது பாரு. சரண் ஒன்று கம்மி, அது கம்மி, ரெண்டு கம்மி. என் பையன் பாரு, பெரியவன் பாரு, எவ்வளோ நீட்டாக ஃபைலில் கொண்டு வந்திருக்கான். சின்னவனுக்கும் தான் கொடுத்தேன், எப்படி மடக்கி போய் கொண்டு வந்திருக்கான் பாரு.
கையில கொண்டு வரல,
வாடி தங்கம், அடி வாங்க ரெடி அடி தங்கம், வாடி செல்லக்குட்டி.
கையில கொண்டு வரல.
ஃபைல நீ கொண்டு வரலையா?
உனக்கு என்ன
இப்போதானே உன்னை பற்றி பெருமையாக பேசினேன் நான்.
உனக்கு என்ன பண்ணுற? டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துடலாமா?
இவனுக்கு வேற என்னத்தை கண்டோம், நம்ம டாக்டர் கிட்ட ஓடுறதுன்னு கண்டோம். என்ன விஜய், என்னடா உனக்கு பிரச்சனை? தோற தோற லாக் போட்டு வச்சிருக்கான்டா உள்ள. மெயின்ஸ் வேறு நல்லா நல்ல மார்க் எடுத்துட்டடா, பிரச்சனை இல்லைடா.
போனா ஏ ஒன் தானே
ஏ ஒன்று தான். மேக்ஸ் எங்க? மேக்ஸ் பேப்பர் காணோம். கேரஸ் மிஸ்டேக். ஏன் சயின்ஸ் இது மேக்ஸ்
நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது எல்லாம் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் தான்.
அவங்க நம்பணும்.
நம்பிட்டேன்.
நம்பிட்டியா?
எப்படி இருக்கு?
அம்மா என்ன ஃபீவர் இருக்கு?
ஏன்டா ரொம்ப முடியலையாடா? சரி போயிட்டு வந்துடலாம் டாக்டர்கிட்ட, சரியா? ம் ஃபர்ஸ்ட் யார் பேப்பர் பார்க்கட்டும் அம்மா?
ஐடா வீட்டில் உட்காந்து கொடுத்து என் பேப்பர் இந்த என்னோடதே பாரு.
பெரியவனா சின்னவனா? ஃபர்ஸ்ட் அண்ணாவோட தான் இன்னைக்குமே.
என்ன தப்பு மார்க் வாங்கிருக்கா?
மா சப்ஜெக்டை சொல்லி அப்படியே மார்க் சொல்லு. அவன் மார்க் காட்டக்கூடாதுன்ட்டான்.
ஏன் தங்கம்மை காட்டக்கூடாது?
இப்படிலாம் சோஃபா மேல உட்கார மாட்டியே, ஏன் இன்னைக்கு மட்டும்
சப்ஜெக்ட் சொல்லி மார்க்கு சப்ஜெக்ட் மட்டும் சொல்லு.
ஜாலியாக இருக்குடா.
ஜாலியா இருக்கா?
ம்
செல்லக்குட்டி தமிழ்ல நல்ல மார்க் எடுக்கணும். இருந்தாலும் அந்த ரெண்டு மார்க் தப்பு பத்தியா? ஒன் மார்க் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஃபிஃப்டி எயிட் மிக நன்று.
சிக்ஸ்டிக்கு.
சிக்ஸ்டிக்கு.
ஆ அப்புறம்
அடுத்தது வந்துட்டு science fifty eight.
Super.
Careless mistake மட்டும் விட்டுட்டா.
ஐயோ
இரு விஜி, இரு விஜி, அம்மா மார்க் சொல்லுவாங்க.
மேக்ஸ்
ம்
தமிழ் சண்டப்பா
ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டிக்கு
அஞ்சு மார்க் போச்சா?
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் நான் டீட்டெயிலாக பார்ப்பேன், மெதுவாக உட்காந்து கொஷின் பேப்பர் வச்சு வச்சுக்கிறேன்.
அப்புறம்
அடுத்தது இது என்னது? இங்கிலீஷ் ஃபிஃப்டி எயிட்.
சிக்ஸ்டிக்கு. ம் அப்புறம் எல்லாமே சிக்ஸ்டிக்கு தானே?
அடுத்தது சோஷியல் ஃபிஃப்டி நைன். வாடி செல்லக்குட்டி வாடி.
எதுவுமே சிக்ஸ்டி அவுட் ஆஃப் சிக்ஸ்டி இல்லை.
அதெல்லாம் எடுக்க முடியாதுப்பா, நம்ம எடுத்தோமா அந்த வயசுல?
அதெல்லாம் கேர்லெஸ் மிஸ்டேக்.
என்ன நம்ம நினைவு சேர்த்துற?
கேர்லெஸ் மிஸ்டேக் வரும், பாவம் தானே, குழந்தைங்க தானே, கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் வரத்தானே
ஆ
அடிச்சா என்ன வலிக்கும் தானே.
செய்யும்.
அப்புறம்
ஆனா அப்படிலாம் நான் சொல்லுவேன்னு எதிர்பார்க்காத. சிக்ஸ்டியோட சிக்ஸ்டி வரணும் அடுத்த டைம். அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் இருக்கக்கூடாது, புரியுதா?
போன டைம் வந்துச்சுல சோஷியல்ல வந்துச்சுல.
அது போன டைம், இது இந்த டைம். அந்த ஒன் மார்க் வந்திருந்தா சோஷியல்ல ஃபிஃப்டி. எதுல தப்பு விட்டேன்?
புக்கில் இருந்து கேட்குறாங்க, புக்கில் நடுவுல இருந்து கேட்குறாங்க.
புக்ல இருந்தெல்லாம் கேட்பாங்க பத்தியா? ஒன் மார்க் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இங்க பாரு, புக்கில் இருந்து இது ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க.
ஃபுல்லாக சரி, ஃபுல்லாக கேட்டு நீ இவ்வளோ இருக்க தங்கண்டி.
ம் அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஜிகேலாம் இருக்குமே.
அதாவது ஆன்சர் எழுதி மார்க் வந்து படபடன்னு உட்காந்துருப்பான், அவனுக்கு தான் தெரியும். அவ்வளோதானா அவ்வளோதானா.
அவ்வளோ ஜிகேல இருக்கும்லம்மா.
ஆ கம்ப்யூட்டர் இருக்கு ஃபிஃப்டி ஃபைவ்.
ஆ ஜிகே
அக்கா அடுத்த தடவை மெயின் சப்ஜெக்ட் இல்ல.
அப்புறம் Hindi forty seven, very good ரா.
ஹிந்தி ஹண்ட்ரடுக்கு அவுட் ஆஃப் ஹண்ட்ரட்.
ஏ
அது சிக்ஸ்டிக்கா?
ஃபிஃப்டிக்கு எல்லாமே.
ஃபிஃப்டிக்கு.
மக்களே ஹிந்தியை பாருங்க. ஹிந்தி
இருங்க மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே.
ஹிந்தி
ஹிந்தி ஹிந்தி
அம்மா மெயின் சப்ஜெக்ட் எல்லாம் சிக்ஸ்டிக்குமா,
மட்டும்தானே? ஆ
நான் மக்களுக்கு காட்டுறேன் ஹிந்தி.
அப்புறம் வந்துட்டு அடிஷ்னல் சப்ஜெக்ட் எல்லாம் ஃபிஃப்டிக்கு.
சரி சரி,
மெயின் சப்ஜெக்ட் தான்
இரு ஃபர்ஸ்ட் உன்னோடது ஃபர்ஸ்ட் இருடா, அண்ணாவோட முடிச்சுக்கலாம்.
இரு விஜய், அண்ணாவோட முடிச்சுட்டு வரட்டும்.
இவ்வளோ
சரி சரி, கோவப்பட கோவப்பட.
அப்புறம் வேற என்னது, ஜிகேல ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு.
ம்
கேர்லெஸ் மிஸ்டேக் தான், ஏமா இப்படி பண்ற?
இது மெயின் சப்ஜெக்ட் இல்லைல்ல.
ஹிந்தி எப்பட்றா ஃபார்ட்டி செவன் வந்துட்டு? ஏ வெரி குட்ரா, அம்மாக்கு தெரியாது ஹிந்தி.
ஃபார்ட்டி செவன் கம்மி. மெயின் சப்ஜெக்ட் வாங்கிட்டல்ல.
நவ்யா
ஆ
நெக்ஸ்ட்டு
அடுத்தது நீங்க வாங்க தலைவா, வாங்க வாங்க தலைவர். திமிங்கலம் தாண்டுங்கோ.
I am get
திமி திமிங்கலம் சார் எப்படி எடுத்திருக்கீங்க மார்க்கெல்லாம்?
என் பேப்பர் தான் மேக்ஸ் கரெக்டாக இருக்கும். பாரு நீ
அணிலே தென்னிலா ஆடுதே பாடுதே
விஜய், கீழே ஒரு பேப்பர் இருக்கு பாரு, எடு.
ஆலம்பாடி வரலாமா?
கீழே ஒரு பேப்பர் இருக்கு, எடு.
அது வேற கிழிச்சு போட்டுரு.
சரி, எடுத்து மேலே வை, எடுத்து ஓரமாக வை.
திடீர்னு கொடுத்துட்டாங்க. தேவையில்ல.
சரி
வா.
எனக்கு என்ன தெரியுமா?
ஹிந்தி பாரு தம்பிய பாருங்கடா பாருங்கடா என் பையனா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்டா என்
எத்தனை
இங்க பாரு
பையன்.
சார்?
இருடா.
ஹிந்திலையா?
செவன்டி டூ
இருடா, ஹிந்தியில் twenty five to twenty five.
வேண்டாம், அது கீழே பிடிச்சிடும்.
Super Vijay,
எப்படி தங்கம் இவ்வளோ அறிவு என் செல்லக்குட்டிக்கு?
ஓரமாக வை. ஆ நெக்ஸ்ட்டு.
டிரா பண்றதே பிடிக்கல, அதனால ஈஸி.
ஈஸியா? Very good. அடுத்தது
ம்
இந்த ஃபிஃப்டி
இது என்ன சப்ஜெக்ட்? இது இங்கிலீஷ். இங்கிலீஷ்ல ரெண்டு மார்க் கம்மி, ஃபிஃப்டி எயிட். இட்டெல்லாம் வந்துட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஹேஸ்ன்னு தான் சொல்லியிருக்கேன்.
இட்டு have.
அப்பயே மேம் தப்பு தப்பு போட்டிருக்காங்க. ஹேஸ் தான் வரும் இட்டுக்குன்னா.
ஹேஸ் எனக்கு தெரியாதா?
He she it வந்தா ஹேஸ், தே அப்படிலாம் வந்தா தே, வி எல்லாம் வந்துச்சுன்னா ஒரு மார்க் போயிருக்கு.
ஈஸி.
அடுத்தது டுவெண்ட்டி ஃபைவ் ஜிகேல என் பிள்ளைக்கு இவ்வளோ அறிவா? என் செல்ல குட்டிடி, என் செல்ல குட்டிடி.
ம்
தமிழ்ல ஃபிஃப்டி எயிட். அண்ணா மாதிரி நீங்களும் ஃபிஃப்டி எயிட்டா? தங்க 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 போன தடவை சிக்ஸ்டி சிக்ஸ்டி எடுத்திருந்தேன் தமிழ்ல. ரெண்டு மார்க் இதுலயே போயிடுச்சு.
ம்
வச்சுக்கிறேன் நான், பார்த்துக்கிறேன், வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
அவனுக்கு மட்டும் எல்லாமே மட்டும் கொடுத்தேன்.
அடுத்தது மேக்ஸு, அண்ணனே தான். மேக்ஸ் நான் மட்டும் கம்மியாயிருந்தேன் அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டிக்கு. பார்க்குறேன் பார்க்குறேன் கண்ணை செக் பண்ணி பார்க்குறேன்.
என்னடா சொல்லி வச்ச மாதிரி ஃபைவ் மார்க் டிஃபன், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி.
ம் என்ன ஃபைவ் மார்க் போயிருக்கு மேக்ஸில் உனக்கு? ஃபைவ் மார்க் போயிருக்கு.
எஃப்ஏபி மார்க் ஆக்டிவிட்டி மார்க்ஸ் ரொம்ப
அடுத்தது இதை நான் இவிஎஸ்ல ஃபிஃப்டி நைன்.
ஒரு மார்க் போச்சு. சிக்ஸ்டி வாங்கியிருக்கலாம்லடா.
மேக்ஸ்ல ஏன் கம்மி? ரெண்டு பேருமே மேக்ஸ்ல அஞ்சு மார்க் போயிருக்கு. என்ன விஷயம் சொல்லுங்க.
சரி, இந்த தடவை நோ கிஃப்ட்டு, நத்திங், எல்லாம் மறந்துடுங்க, எதுவுமே கிடையாது.
நோ கிஃப்ட் நத்திங். அஞ்சு மார்க் போயிருக்கு மேக்ஸ்ல. அஞ்சு மார்க் மேக்ஸ்ல என்ன பண்ணீங்க?
கேரம் போர்டு இருக்குல்ல,
நான் பென் இருக்குல்ல, ஒரு பென் ஒரு பென் இருக்குல்ல, அதே போதும்.
ம்
நியூ கொடுத்தில்ல.
அது நியூ இயர் கொடுத்தது மார்க்குக்கு.
கேரம் போர்டு இருக்குல்ல,
நோ பிரியாணி. அஞ்சு மார்க் இல்லை மேக்ஸ்ல, நோ பிரியாணி.
பிரியாணி வாங்கி தரேன்னு அவங்ககிட்ட சொல்லிட்டேன். அவ்வளோதான் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
அந்த பெல்ட் எடுத்துட்டு வா சரண், ஆளுக்கு ரெண்டு அடி வாங்கி போடுங்க. என்ன இதெல்லாம் என்ன மார்க்? மேக்ஸ் அஞ்சு மார்க் இல்லை.
அஞ்சு மார்க் தானே போயிருக்கு.
எடுமா, பெல்ட் எடுத்துகிட்டு வரவா?
ஆ பெல்ட் எடுத்துட்டு வாப்பா கொஞ்சம்.
ம்
நான் விட மாட்டேன்.
ம் பெல்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
அஞ்சு மார்க் நானே அடிக்கிறேன்.
நீ அடிக்கிறே, நான் அடிக்கவா?
நான் ஆணையிட்டால்
நான் ஆணையிட்டால் ஓடுறான் பாரு டேய்.
ரொம்ப பயந்தவன் பையன். சரி, நெக்ஸ்ட் டைம் நல்ல மார்க் எடுக்கணும் என்னப்பா? வா, வெரி குட், சூப்பராக எடுத்திருக்கீங்க mark. Okay, very good. Next time full mark எடுக்கணும், ஓகேவா?
ம்
Super, love you. Vijay வா, நல்ல மார்க் எடுத்திருக்க.
ஆமாம்.
நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்ல மார்க் எடுக்கணும் என்ன தங்கமே? ம் லவ் you Vijay.
Charanக்கு வந்து ஃபீவரு, ரெண்டு நாளாக ஃபீவர். இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சு.
ஹாஸ்பிட்டலோட ரெகுலர் கஸ்டமர் நாங்கள் தான். அடிக்கடி ஃபீவர் அண்ணனுக்கு வந்தால் தம்பிக்கு, தம்பிக்கு வந்தால் அண்ணனுக்கு.
ஆமாம்,
வாடா, நீ இந்த மாதிரிலாம் ஓவர் ஆக்டிங் எல்லாம் பண்ணாதடா.
முடியல.
டே டே வாங்கடா.
இல்லை, அப்போ தானே பார்க்குறவங்க நம்புவாங்க. ஏன்னா அப்படியா? இல்லை, நிஜமாகவே ஃபீவர் தான்.
நிஜமாவே ஃபீவர் தான் என் தங்க குட்டிக்கு.
ம்
மடிச்சல் குட்டி போய் அம்மா ரெடி பண்ணி விட்டுறாங்க, கவலைப்படாத.
ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. மைல்டாக சரண் ஃபீவரு. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு கன்டினியூ பண்ணுறேன். ஓகேவா?
ஓகே, வேணாம், ஹாஸ்பிட்டல் வர போகிறோம். உன்னையெல்லாம்
இல்லை, ஹாஸ்பிட்டல் வந்தால் கொஞ்சம் ஃபீவர் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமே.
அது அதிகமான
ம் அதிகமாக தான்.
அதிகமான மாதிரி இருக்காமா? ஃபேன் ஓடுதுல்ல,
ம் என்ன சொன்னாங்க?
வழக்கம் போலதான் டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க.
ஆ ஆ
அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். தலைவலி, பெரும் தலைவலியாக இருக்குது.
போமா, காஃபி குடிச்சிட்டு போகலாமா?
ம் கண்டிப்பாக வேணும் ஒரு காஃபி. ரொம்ப தலைவலியாக இருக்குது. இங்கே வந்தாலே ஒரு நாளே ஓடிடுது ஹாஸ்பிட்டல் வந்தாலே.
சரி வா, கிளம்பலாம்.
ஆமாம்மா, ஒரு டீ குடிக்கணுங்க, தலை வலிக்குதுங்க.
சரிம்மா சரிம்மா. வாங்கி தர முடியாதுன்னு என்ன பண்ணுவேன்?
சாயந்தரம் வீட்டுக்கு போய் நானே போட்டு குடிச்சிக்க வேண்டியதுதான்.
ஆ வீடியோ எடுக்கலைன்னா நீ வேறு மாதிரி பேசியிருப்ப, எனக்கு தெரியாதா?
அவ்வளோதான். அப்படி சண்டை போடுறவளா நான் சொல்லுங்க.
சண்டை போட்டாலும் பரவாயில்லையா, ஒரே வார்த்தையில்.
ஒரே வார்த்தையில
இப்போ நாங்கள் பேக்கரிக்கு வந்திருக்கோம்.
ஆமா
சரண் பசிக்குதுன்னு சொல்லிட்டான்.
ஆமா, சரணுக்காக தான் வந்தோம், வேற யாருக்காகவும் வரல. போலாமா தங்கமே?
நீ நடத்து, எங்கே போனாலும் யாராவது தெரிஞ்சவங்க வந்துடுறாங்க. ஆமாம்,
என்ன பண்றது? அதாவது நம்ம நல்லா பேசுறோம்ல, எல்லாருக்குமே பிடிக்குது. நம்ம நிறைய பேருக்கு பிடிக்காமயே போகுது.
டீ சொல்லியிருக்கு வரும், அதில் தொட்டு சாப்பிடு. உன் தள்ளி வச்சுக்கோ, அம்மா எடுத்துட்டுருவா.
நான்லாம் திங்க மாட்டோமா, டேஸ்ட் மட்டும் பார்ப்பேன் லைட்டா.
அதானே. இப்போ அதுக்கு பேர் என்னம்மா? மோந்து பார்க்குறதா?
குழந்தை நல்லா சாப்பிடணும், நல்லதான்னு பார்க்கணும்டா. ஒரு தாயா இருந்து கடமை.
ஓ, அதே மாதிரி புருஷனுக்கும் பார்க்காத,
புருஷனுக்கு பார்க்க வேணாமா?
புருஷனுக்கு மொத்தமாக பார்த்துருவேன். அவனுக்கு கிள்ளி பார்த்தம்மா.
உனக்கு கண்டிப்பா வந்துடுவேனா?
ம்,
என்ன வாய்மா உனக்கெல்லாம் ஒரு ரூபாய் சாப்பிட்டு பாருன்னு கொடுப்பேன், இல்லை வச்சுக்கிறேன்.
பாவம் அவன் ரொம்ப பசி,
அவனுக்கு முட்டை பப்ஸ் இல்லை, அவனே கேட்கறான். பையனுக்கு முட்டை பப்ஸ் வேணுமாமா காய்ச்சல்ல.
மனசாட்சியே இல்லைடா உனக்கு.
மனசாச்சு என்ன வேற காளான் சாப்பிடலாமான்னு கேட்குறான்டா.
ம், ரெண்டு நாளாக ஹெவி ஃபீவர். எவ்வளோ மாதிரி இருந்துச்சு? சிரிக்காதம்மா. எவ்வளோ இருந்துச்சு? ஒன் not டூவா?
ம் சொன்னாட்டும்
One nought two.
நீ கேட்கறது சிரிப்பா வருது.
பைத்தியம்னு நினைக்கிறேன் நீ. பைத்தியம் தான் இப்படி சிரிச்சுட்டே இருப்பாங்க. பார்த்துருக்கியா?
இருந்துட்டு போற வாழ்க்கையில பைத்தியமா இருக்கிறது நல்லது தானே.
பைத்தியம் ஆக்கப்பட்ட.
பைத்தியமாக்கப்பட்டேன், தாக்கப்பட்டேன், பாதிக்கப்பட்டேன்.
ஓ, நான் கேனைய மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கணும். ஏன் டீ ஆறிரும்? ஆ? ஏன் டீ இங்கே பாரு. ஆ ம்
அனாமத்தா கிடக்கும் டீ. ஃப்ரெண்ட்ஸ் டீ குடிக்க வாங்க.
ம்
நம்ம தனியாக எடுத்துக்கிறோம்னா மட்டும் எதுக்கு எடுத்துக்கோ.
செம்மையாக இருக்குமா டீ? கிக்காக இருக்குது.
நான் போடுற மாதிரி இருக்கா டீ?
நீ என்னைக்கு டீ போட்டிருக்க? காஃபி தானே போடுவ வீட்டில்.
பேருக்காவது ஒரு கேமரால இருக்கு, ரோல் ஆகிட்டு இருக்கு, ஒரு பேருக்கா நல்லா இருக்கு.
அம்மா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்கம்மா. நல்லா இல்லைன்னு சொன்னால் தான் நல்லா பண்ணுறேன்னு அர்த்தம்.
நல்லா இல்ல அப்படியா? நீ நல்லா பண்றமா, நல்லா பண்ற.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். மேடம் ரொம்ப டயர்டாகிட்டாங்க. Cool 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 baby.
காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சது, ரெஸ்டே இல்லை.
தெரிஞ்ச விஷயம் தானேவா? இன்னைக்கு நேற்றா நம்ம கஷ்டப்படுறோம்.
அது என்னமோ உண்மைதான். இவன் பேர் ரவுடியா.
இவனை என்ன பெல்ட் வச்சு சுற்றி திரியிறான்.
பயந்தாங்கோலி.
கேட்க மாட்டியா? அண்ணாக்கு எப்படி இருந்துச்சுன்னு கேட்க மாட்டியா?
கேட்டேன்.
ம் சரண் ஹேண்ட் வாஷ் பண்ணு.
என்ன சொன்னா?
ஃபர்ஸ்ட் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா.
வா, ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோ.
என்ன டீ குடிச்சிட்டு வரீங்களாமா?
என்னது?
டீ குடிச்சிட்டு வரீங்களாமா?
ஏன் குடிக்கக்கூடாதா?
டீ தான் குடிச்சிட்டு வந்தோம், பிரியாணியா சாப்பிட்டு வந்தோம்.
ஆமா
உனக்கு அதுக்குள்ள நீ வந்து சொல்லிட்டியாடா டீ குடிச்சத?
ஆ, குடிக்கக்கூடாதா?
ஆமா, குடிக்கக்கூடாது.
பண்ணு பண்ணு தொட்டு சாப்பிட்டு வந்தோம்.
சரி பண்ணல.
நல்லா ஸ்வீட் பண்ணு, நல்லா காரம், அப்புறம் காளான் சில்லி, அப்புறம் ஒரு சூப், அவ்வளோதான்.
ஆ ஆ லிஸ்ட் போயிட்டே இருக்கு. அப்படியே லிஸ்ட் போயிட்டே இருக்கு.
ஆமாம், பசிக்கும் இல்லை எங்களுக்கும்.
காசு எவ்வளோ?
காசு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு கரெக்டாக.
Five hundred. இவ்வளோ இவ்வளோ இருக்குல்ல, அப்பயே நீ போய் கடுப்பா இவ்வளோ சொன்னா டீ குடிக்கலானே.
ஆமாம்.
நான் சொன்னேன்டா, நான் எல்லாரும் குடிச்சிட்டாங்கடா என் பேரை சொல்லி.
இல்லை ரெண்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிருக்கு.
ஃபைவ் ஹண்ட்ரட்
அண்ணன் காசு நீ கொடுக்கணும்ல.
காசு ஜிபே பண்ணிட்டேன்லம்மா.
ஜிபே பண்ணிட்டியா?
ம் அப்புறம் நீ தான் இன்னைக்கு மோர் குழம்பு உனக்கு பிடிக்கும்ல, நீ சாப்பிட்ருப்பேன்னு விட்டுட்டேம்மா.
சரி சரண்,
நானும் கூப்பிட மாட்டேன்.
சரியாயிரும், தைரியமாரு.
தைரியமா இருக்க கூடாது.
இந்த vlog இதோட எண்ட் பண்ணிக்கிறோம்.
நான் சொல்லக்கூடாது.
நாளைக்கு கன்டினியூ பண்ணுறோம்.
நாளைக்கு அவங்க தெரிச்சு ஓடிடுவாங்க. நாளைக்கு வேறையா உங்க குடும்பம் வர வர தாங்கலைன்னு.
மக்களே, எனக்கு ஸ்கூலு போர் அடிச்சிச்சு.
இல்லாமா அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகும்மா வீடியோ பார்க்குறவங்களுக்கு.
அப்படியா?
எனக்கு ஸ்கூல்ல போர் அடிச்சிச்சு.
திட்டிடாதீங்க, ஏதோ பார்த்துக்கிட்டு
திட்டலாம் மாட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க.
உன் வேலையை பார்த்துட்டேன் கரெக்டா.
Bye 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 bye
Bye
பாய்.
bye.
bye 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 bye.